தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வில் தமிழில் ஒரு 5 கேள்வி நம்ம இன்னைக்கு எடுக்க போகிற கிளாஸ்ல இருந்தால் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கையில் ஒரு நோட் ஒன்று எடுத்துக்கங்க, ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் மறக்காமல் நோட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு 5 கேள்வி கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து 2019லையும் சரி 2022லையும் சரி புரிஞ்சா இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 5 கேள்வி உறுதியாக வரும், உறுதியாக வரும். புரிஞ்சா? நீங்கள் எடுத்து பாருங்கள். பேப்பர் 1 பேப்பர் 2 யார் எதுனா இருந்தாலும் இந்த டாபிக் கண்டிப்பாக வந்து வரும். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம மூலியமாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக தமிழில் 30க்கு 30 கேள்வி சரியாக விடையளிப்ப சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. சரி ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற லைக் தான் நம்ம என்ன சொல்றது தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட சப்போர்ட்டாக இருக்கணும்பா. சரியா? முதல் பாருங்க, எட்டு தொகை. எட்டு தொகை வந்து ஒரு பாட்டு இருக்கு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் எத்தும் கலியோடு அகம் புறம் என்ற இத்திறந்த எட்டு தொகைன்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? அதாவது நல்லா குறிச்சிருக்கேன். அதாவது எட்டு தொகையை பொறுத்த வரைக்கும் நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு. புரிஞ்சா? இது ரொம்ப முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அதாவது அகமும் புறமும் சார்ந்த பாடல் எது, எட்டு தொகை நூல் எது? இந்த கேள்வி வந்து ரெகுலராக வந்து கேட்குறாங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக வந்து இந்த டைம் எதிர்பார்க்கலாம். அது என்னன்னா பரிபாடல். புரிஞ்சா? நோட் பண்ணிக்கங்க. அதாவது அகமும் புறமும் சார்ந்த எட்டு தொகை நூல் எதுனா பரிபாடல். புரிஞ்சா? புறநானூறு, அதாவது அது வந்து எந்த நூல்னு கேட்கலாம். புறம் சம்பந்தமான நூல். புரிஞ்சா? அப்ப அகம் சம்பந்தமான நூல் எது? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகை. புரிஞ்சா? இதுதான் வந்து அதாவது அகம் சார்ந்தப்பட்ட பாடல்கள். புரிஞ்சா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரியா? அடுத்ததாக பார்த்து என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, அதாவது ஐங்குறு நூறு. இந்த ஐங்குறு நூறு பொறுத்த வரைக்கும் 5 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. புரிஞ்சா? 5 புலவர் பாடியிருக்காங்க. அதில் பார்த்துங்க, குறிஞ்சி திணையை பாடியவர் யார்? இந்த கேள்வி கேட்கலாம். ஐங்குறு நூற்றில் குறிஞ்சி திணையை பாடியவர் யார்? யாரு? கபிலர். புரிஞ்சா? முல்லை திணையை பாடியவர் யார்? முல்லை திணை காடும் காடு சார்ந்த படமும். புரிஞ்சா? அப்ப அங்க வந்து பேயெல்லாம் நடமாடும். அப்ப அது யார் எழுதியிருக்கா? பேயனார். புரிஞ்சா? மருதத்திணை. மருதம்னா என்ன சொல்லுது? வயலும் வயல் சார்ந்த பகுதியும். புரிஞ்சா? அப்ப அங்க வயல் என்ன சொல்லுவாங்க? ஓரம் போ ஓரம் போன்னு சொல்லுவாங்க. அப்ப ஓரம் போகியார். நெய்தல் திணை அம்மூவனார். நெய்தல் திணை அம்மூவனார். புரிஞ்சா? பாலைத்திணை ஓதல் அந்தையார். புரிஞ்சா? இதுல கண்டிப்பா கீழே பொறுத்துக்களை கண்டிப்பா கேட்க வாய்ப்பு உண்டு. புரிஞ்சா? பார்த்து வச்சுக்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு கேள்வி உறுதி நண்பா. புரிஞ்சா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கலித்தொகை. கலித்தொகையும் இதே மாதிரி வந்து 5 பேர் வந்து பாடியிருக்காங்க. அவங்க பேரும் பார்த்து வச்சுக்க. குறிஞ்சிக்களி பாடியவர் யார்? யாரு? கபிலர். புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு, ஐங்குறு நூற்றுல குறிஞ்சி திணை பாடியவரும் கபிலர் தான். கலித்தொகையில குறிஞ்சி களி பாடியவர் யாருங்க? கபிலர் தான். முல்லை களி பாடியவர் யாரு? சோழன் நல்லுருத்திரன். சோழன் நல்லுருத்திரன். மருதக்களி பாடியவர் மருதனி நாகனார். புரிஞ்சா? இப்ப மருதக்களின்னு சொன்னா மாருதம் வந்திருக்கு. அப்ப மருத நாகனார் போட்டிருக்கேன். நெய்தற்களி நல்லாதுவனார். நெய்தற்களி நல்லாதுவனார். பாலை களியை பாடியவர் பெருங்கடுங்கோ. பெருங்கடுங்கோ. புரிஞ்சா? இதுல இருந்து கண்டிப்பா வந்து பொருத்துவ கேள்வி கேட்கலாம், பார்த்து வச்சுக்க. சரியா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட சிற்றெல்லை பேரலை, இந்த கேள்வியும் கேட்கக்கூடிய அதிகபட்சம் வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது நற்றிணையோட சிற்றெல்லை, சிற்றெல்லை பொறுத்தவரைக்கும் என்னது? 9 முதல் 12. நாளை கேட்கலாம், நற்றிணையோட சிற்றெல்லை என்ன? 9. பொறுத்துக்களை இல்லை சரியான விடை கேட்கலாம். புரிஞ்சா? நற்றிணையோட பேரெல்லை என்னன்னு கேட்கலாம், 12. இந்த கேள்விலாம் வந்து ரெகுலராக கேட்குறாங்க. நீங்கள் லாஸ்ட் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி அகநானூரோட சிற்றெல்லை பேரல்லை என்ன? புரிஞ்சா? அகநானூருக்கு மற்றொரு பெயர் உண்டு, இதை நோட் பண்ணிக்கங்க, நெடுந்தொகை. புரிஞ்சா? நெடுந்தொகை. புரிஞ்சா? இதோட சிற்றலை என்ன? 13. பேரலை என்ன? 31. புரிஞ்சா? அகநானூறு நெடுந்தொகை அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. சிற்றலை என்ன? 13, பேரலை 31. உல்டா. புரிஞ்சா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குறுந்தொகை சிற்றலை பேரலை என்ன? 4லேருந்து 8. சிற்றெல்லை 4, பேரல்லை 8. புரிஞ்சா? முக்கியமான கேள்வி நண்பா. அதே மாதிரி வந்து கலித்தொகை. புரிஞ்சா? கலித்தொகை எந்த பாவால் பாடப்பட்டது? கலிப்பாவால் பாடப்பட்டது. அதாவது 8 தொகையில் கலிப்பாவால் பாடப்பட்ட நூல் எது? கலித்தொகை. புரிஞ்சாம்பா? 8 தொகை கலிப்பாவால் பாடப்பட்ட நூல் எது? கலித்தொகை. புரிஞ்சாம்பா? அதே மாதிரி புறநானூற்றில் மொத்தம் எத்தனை நூற்கள் இருக்கு? 400 பாடல்கள் இருக்கு. புரிஞ்சாம்பா? அதாவது வந்து சிலர் வந்து ஒரு வரி கொடுத்துருவாங்க. புரிஞ்சாம்பா? ஒரு வரி வந்து கொடுத்துருவாங்கன்னு வச்சுங்க. அந்த வரியை ஒரு டைம் 2 டைம் படிச்சு பாருங்க. அதில் வீரம் சார்ந்த நூல் வந்துச்சுன்னா அது புறநானூறு தான். புரிஞ்சா? அதில் ஏதாவது ஒரு காதல் அந்த மாதிரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஒரு ரொமான்ஸாக அந்த வரியை பக்கமாக தெரியும். அப்போ ரொமான்ஸாக இருந்துச்சுன்னா அது வந்து அகநானூறாக இருக்கலாம், இல்லை ஐங்குறுநூறாக இருக்கலாம், குறுந்தொகையாக இருக்கலாம். புரிஞ்சா? இந்த மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு கேள்வி உறுதி நண்பா. சரியா? சரி நண்பா, இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உறுதியாக வந்துடும். சரி, இப்போ நான் சொன்னதுலேருந்து புரிஞ்சா? இப்போ இதை தவிர என்ன கேட்பாங்கன்னா, நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நோட்டு வச்சுங்க, நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? புரிஞ்சா? பன்னாடு தந்த மாறன் வழுதி. குறுந்தொகையை தொகுப்பித்தவர் யார்? இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. புரிஞ்சா? இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. புரிஞ்சா? நம்மால் என்ன பண்ண தெரியுமா? இந்த தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கன்ஃபியூஸ் பண்ணி விடுறது கேட்பான். புரிஞ்சா? டெட்டுக்காரன், டிஆர்பிக்காரன். அப்போ நம்ம என்ன பண்ணா படிச்சிருக்கோம். அப்போ குறுந்தொகை தொகுப்பித்தவர் யார்? அறியப்படவில்லை, அந்த மாதிரி பதில் இருக்கும். அப்போ அதுக்கான அத்தியாவிலை தான் போடணும் ஒழிய பூரிக்கோன் போடக்கூடாது. ஏன்னா பூரிக்கோவன் தொகுத்தவர். நல்லா கவனிச்சுக்கங்க. நற்றிணையை தொகுத்தவர் அறியப்படவில்லை, நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. புரிஞ்சா? குறுந்தை தொகுத்தவர் யாரு? பூரிக்கோ. தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. புரிஞ்சா? ஐங்குறு நூறு. புரிஞ்சா? ஐங்குறு நூறு. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஐங்குறு நூறில் மருதத்திணையை பாடியவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிஞ்சா? ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறை தொகுத்தவர் யாரு? முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் சேரன் பொறை. சேரன் பொறை. புரிஞ்சா? அதே மாதிரி ஐங்குறு மொத்த பாடம் நிற்கணும் 500. ஐங்குறு நூறு 5 வந்திருக்கு, அப்போ 500. புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்றது, இந்த பதிற்று 10 பரிபாடல் புறநானூறு இதில் வந்து தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் கலித்தொகையை தொகுத்தவர் யாரு? நல்லாதுவனார். நல்லாதுவனார். புரிஞ்சா? நெய்தல் கலியை பாடியவர் யார்?
அங்கே நெய்தற்கடியை பாடுவார் நல்லாதுவனார். புரிஞ்சா? அகநானூறு நெடுந்தொகை அழைக்கப்படும் நூல் இது. இதை ரெகுலராக கேட்குறாங்க. ஓச்சா? அகநானூரோட சிற்றலை என்ன, பேரலை என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிற்றலை பேரலை சார், நம்ம ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு. சிற்றலைனா பேரலை என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிஞ்சான்பா? அதே மாதிரி அகநானூரை தொகுத்தவர் யாருன்னா, அதாவது உருத்திரங்கண்ணனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. புரிஞ்சான்பா? புறநானூறு பொறுத்த வரைக்கும் என்னது? புறநானூறு ரொம்ப முக்கியமான நூல். புரிஞ்சா? புறம் பற்றிய சார்ந்த நூல் புறநானூறு. புரிஞ்சான்பா? இந்த 8 தொகையிலிருந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்க, இதிலிருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் 2 கேள்வி வந்துடும் 100%. அப்படி வரலனா இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். புரிஞ்சான்பா? 100% நீங்கள் பழைய ஓல்டு கொஸ்டின் எடுத்து பாருங்கள். இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் 2 கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கு. புரிஞ்சா? கண்டிப்பாக அதனால தான் எடுத்திருக்கேன். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ச்சி வந்து போட முடியும் வீடியோஸ். சரியா? அடுத்தது 10 பாட்டு. 10 பாட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, மொத்தம் வந்து 10 பாட்டு இருக்குது. புரிஞ்சா? முருகு பெருநாறு முல்லை படுகாடுன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. சரியா? முருகுங்கிறது திருமுருகாற்றுப்படை. முருகுங்கிறது என்னங்க? திருமுருகாற்றுப்படை. புரிஞ்சா? அதுக்கப்புறம் என்னது? திருமுருகாற்றுப்படை இன்னொரு பேர் இருக்குது, புலவராற்றுப்படை. இன்னொரு பேர் இருக்குது புலவராற்றுப்படை. புரிஞ்சா? இந்த அதாவது திருமுருகாற்றுப்படை பற்றி யாரை பற்றி பாடுறாங்கன்னா முருகரை பற்றி பாடுறாங்க. புரிஞ்சா? இதை பாடியவர் யாருன்னா நக்கீரர். புரிஞ்சா? நக்கீரர் கோபால் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? திருமுருகாற்றுப்படை பாடியவர் நக்கீரர். இதை எதை பற்றி பாடிருக்காங்க? முருகனை பற்றி பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அதாவது பெரும்பாணாற்றுப்படை. புரிஞ்சா? பெருநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. புரிஞ்சா? இதெல்லாம் வந்து பெருநாற்றுப்படை வந்து எழுதியது யாருங்க? அதாவது வந்து நல்லூர் நந்தினார். புரிஞ்சான்பா? பெருநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நந்தினார், பெருமாற்றுப்படை வந்து உருத்திரங்கண்ணனார். புரிஞ்சான்பா? பெருநாற்றுப்படை எழுதியவர் முடத்தம கண்ணியார். புரிஞ்சா? மலைப்படுகடாம், அதாவது வந்து மலைப்படுகடாம். புரிஞ்சான்பா? அதாவது வந்து கூத்தனாற்றுப்படைக்கு மற்றொரு பேர் என்ன? மலைப்படுகடாம். மலைப்படுகடாமை எழுதியவர் யார்? பெருங்கன்றனூர் கவிசிகனார். புரிஞ்சா? பெருங்கன்றனூர் கவிசிகனார். புரிஞ்சா? பெருங்கன்றனூர் கவிசிகனார். புரிஞ்சா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் கண்டிப்பாக கேட்கறது மலைப்படுகடாமின் மற்றொரு பெயர் என்ன? இந்த கேள்வி கேட்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்மளால தெரியாதுன்னு சொல்லி கேட்டுருவானுங்க. புரிஞ்சா? இல்லை மலைப்படுகடாம் ஆசிரியர்னு கேட்பானுங்க. புரிஞ்சா? திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் யார் கேட்கலாம். திருமுருகாற்றுப்படையின் பாடத்தலைவன் யார்? இந்த கேள்வி கேட்கலாம். புரிஞ்சா? இதெல்லாம் கேட்க கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. 100% கேட்க சான்ஸ் இருக்குது. புரிஞ்சா? 100% கேரண்டி. புரிஞ்சா? அதே மாதிரி அடுத்து பாருங்க, மதுரை காஞ்சி நூலை எழுதியவர் யார்? மாங்குடி மருதனார். புரிஞ்சான்பா? குறிஞ்சிப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டை பாடியவர் யார்? கபிலர். முல்லைப்பாட்டை பாடியவர் நப்பூதனார். முல்லைப்பாட்டை பாடியவர் யாருங்க? நப்பூதனார்.
புரிஞ்சா? நெடுநல்வாடை நூலை எழுதியவர் யார்? நக்கீரர். புரிஞ்சா? அதாவது திருமுருகாற்றுப்படை நெடுநல்வாடை எழுதியவருங்க நக்கீரர். புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்றது, பட்டினப்பாலையை பாடியவர் யார்? கூடலூர் உருத்திரங்கண்ணனார். புரிஞ்சா? இதில் வந்து பெரும்பாற்றுப்படையும் பட்டினப்பாளையும் யார் பாடியிருப்பாங்கன்னா கூடலூர் உருத்திரங்கண்ணனார். புரிஞ்சா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி உறுதி. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போ இந்த ட்ரெண்டில் என்ன கேட்பாங்க நினைக்கிறேன் தெரியுமா? அதாவது 10 பாட்டில் புறம் சார்ந்த நூல் எது? இந்த கேள்வி கேட்கலாம். மதுரை காஞ்சி. புரிஞ்சா? ஆற்றுப்படை நூட்கள் மொத்தம் எத்தனை? அந்த கேள்வியும் கேட்கலாம். புரிஞ்சான்பா? அதே மாதிரி 10 பாட்டில் அகமும் புறமும் சார்ந்த பாடல் எது? இந்த கேள்வியும் கேட்கலாம். நெடுநல் வாடை, அதாவது நக்கீரர் நெடுநல் வாடையம்பா. புரிஞ்சா? அதே மாதிரி இந்த பாடல் எண்ணிக்கை பார்த்து முக்கியமானது என்ன, அதாவது திருமுருகாற்றுப்படை அதோட அடி எண்ணிக்கை எவ்வளோனா 317. புரிஞ்சா? டீட்டெயிலாக பார்த்துக்கணும், 317. இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும்பா. புரிஞ்சா? அதே மாதிரி மதுரை காஞ்சி அதில் எவ்வளோ 762 பாடல்கள் வந்து இருக்குது. புரிஞ்சாம்பா? இதுதான் மேக்சிமம் கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இதை தவிர வேறு எதுவும் புத்தகத்தில் இருக்க அந்தந்த பாடல் வரிகளை மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் படிச்சுங்க. புரிஞ்சா? அதுலேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the பாடல் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பா. புரிஞ்சா? அடுத்ததாக பாருங்க, அதாவது 18 கீழ்கணக்கு நூட்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 நூல் இருக்கும்பா. புரிஞ்சா? இதில் பார்த்தீங்கன்னா நாலடியாரை எழுதியவர் யார்? யார்? சமண முனிவர்கள். சமண முனிவர்கள். புரிஞ்சா? இதில் பார்த்தீங்கன்னா நாலடியாரில் எத்தனை அதாவது பாக்கள் இருக்குது, பாடல்கள் இருக்குன்னு கேட்பாங்க. அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் உள்ளது. புரிஞ்சா? திருக்குறள், திருக்குறள் திருவள்ளுவர். புரிஞ்சா? இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா பாருங்க 1330 குறள் இருக்குது, 133 அதிகாரங்கள் இருக்குது. புரிஞ்சா? 3 இயல்கள் இருக்குது. புரிஞ்சான்பா? இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், கேள்விகள் உண்டு உண்டு உண்டு, 100% உண்டு. புரிஞ்சா? பழமொழி 400. புரிஞ்சா? பழமொழி மூன்றுரை அரையனார். பழமொழி 400, அதனால என்னது 400 பாடல்களை கொண்ட நூல். புரிஞ்சான்பா? ஆசார கோவை யாரு? பெருவாயின் முன்னியர். புரிஞ்சா? இதில் பார்த்தீங்கன்னா ஆசார கோவை பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 பாடல்கள் வந்து இருக்குன்பா. புரிஞ்சா? 100 பாடல்கள் வந்து இருக்கு. முதுமொழி காஞ்சி யாருங்க? கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி எழுதி வராங்க கூடலூர் கிழார். எழுதி வச்சுங்க. முதுமொழி காஞ்சி யாருங்க? கூடலூர் கிழார். புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் பாருங்க, இன்னா 40 பாடியவர் கபிலர். இன்னா 40 பாடியவர் கபிலர். இனியவை 40 பாடியவர் யாரு? பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார். புரிஞ்சா? இன்னா 40 பாடியவர் யாரு? கபிலர். இனியவை 40 யார்? பூதஞ்சேந்தனார். திரிகடுகத்தை எழுதியவர் நல்லாதனார். நல்லாதனார். புரிஞ்சா? நல்லாதனார். சுக்கு மிளகு திப்பிலி. புரிஞ்சா? அதுதான் வந்து திரிகடுகம் சொல்றாங்க. திரிகடுகம் மொத்தம் எத்தனை பாடல்? 100 பாடல்கள் இருக்கு.
புரிஞ்சா? ஒன்பது, நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். புரிஞ்சா? இந்த நான்மணி கடிகை ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா இதோட பார்க்குற எண்ணிக்கை எவ்வளோன்னா 101. முடிஞ்சா? 100, 101, 102 கேட்பாங்க. அப்போ நீங்கள் 100ன்னு போட்டால் தப்பாயிரும். 101 ஞாபகம் வச்சுங்க. களவழி 40 எனும் நூலின் ஆசிரியர் யார்? யாரு? பொய்கையார். புரிஞ்சான்பா? இந்த 17 கீழ்கணக்கு நூல்களில் களவழி 40 மட்டும்தான் புறநூல். புரிஞ்சா? பாக்கி எல்லாமே நான் சொன்ன முதல்ல அறநூல்கள். புரிஞ்சா? இந்த களவழி 40ங்கிறது என்னது? புறநூல். எழுதியவர் யாருங்க? பொய்கையார். புரிஞ்சா? கார் 40, கார் பேர் கண்ணன் கூத்தனார். ஐந்திணை 50 மாறன் புறம்பறை. சிறுபஞ்ச மூலம் கரியரசன். புரிஞ்சா? சிறுபஞ்ச மூலம் மொத்த பாடல் எண்ணிக்கை எவ்வளோ? 100 பாடல்கள் நண்பா. புரிஞ்சா? திணைமொழி 50, திணைமொழி 50 பாடியாரு கண்ணன் சேத்தனார். புரிஞ்சா? ஐந்திணை 70 யார் பாடியிருக்கா? ஐந்திணை 70 மூலாதீனார். திணைமாலை 150 யார் பாடியிருக்கா? கணித மேதாவியார். புரிஞ்சா? அதே மாதிரி ஏலாதியை பாடியவர் யாரு? கணித மேதாவியார். கைநிலை வந்து புல்லங்கடனார். புரிஞ்சா? கைநிலை வந்து புல்லங்கடனார். புரிஞ்சாம்பா? அவ்வளோதான் நம்ம இந்த வீடியோ. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து நிச்சயமாக சொல்கிறேன், 5 கேள்வி உறுதியாக வரும் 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 என்பதை வந்து அனுசரிச்சு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இதோட ஆசிரியர் பார்த்துருக்கோம்ல, இந்த ஆசிரியர்லேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உறுதி நண்பா. 8 தொகை நூற்களிலிருந்து 2 கேள்வி உறுதி. புரிஞ்சா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உறுதி. புரிஞ்சா? அப்புறம் அப்படின்னு பார்த்தா ஒரு 5 கேள்வி. புரிஞ்சா? 5 மார்க்கு இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்க. இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வந்து வீடியோஸ் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை வந்து மறக்காமல் கொடுங்க, லைக் மூலம் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற இந்த போகிற வியூஸ் பொறுத்து தான் அடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கான மனப்பாவம் வரும். புரிஞ்சா? வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய ஆசிரியர் தேர்வில் வின் பண்ணி காட்டுவோம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.